Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து எக்ஸாமுக்கு இன்னும் டூ மந்த்ஸ் தான் இருக்குது. நம்ம ரிவிஷன் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பாடத்துலேருந்து எப்படி படித்து முடிச்சுட்டு நம்ம என்னென்ன டிப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த லெசன் வந்து நமக்கு எல்லா பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரு மூணு பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு லெசனை முடிச்சுட்டு உங்களால் வந்து இப்போ நமக்கு டைம் இல்லை, டைம் நல்லா இருக்கிறவங்க நோட்ஸ் எடுத்திருப்பாங்க. இல்லை நீங்கள் இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயங்களையாவது நம்ம வந்து ஷார்ட் நோட்ஸாக எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் அதான். செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த லெசனை வந்து நம்ம படித்து முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்துடணும் அந்த லெசனுக்கு. அதுக்கு தான் நம்ம இந்த விவிடிஎன்பிசி அகாடமியோட புக் வந்து எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இந்த புக்கோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா புக்கு பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புக்கு வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்குக்கு பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். முயற்சியே முதல் வெற்றி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முயற்சியே நமக்கு வந்து முதல் வெற்றி தான், ஓகேங்களா? நம்ம முயற்சி தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு வெற்றியை நம்ம வந்து அடைஞ்சிட்டோம். அடுத்த வெற்றியை நம்ம அடையிறதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். இந்த புக்குக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னொன்று விஷயம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடுவோம். எல்லோரும் ஓய்வில் இருக்கும்போது நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன், எனக்கான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று. இந்த லைன்ஸும் வந்து நல்லாவே இருக்குது. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இது வரலாறு லெவன்த்து டுவெல்த்து தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆன்சரை வந்து பக்கத்தில் கொடுக்காம கடைசியாக பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் செகண்ட், இங்கே பாருங்கள், ஆன்சர் வந்து இது மாதிரி பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எத்தனை தடவை வேணாலும் அந்த லெசனை வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். ஓஎம்ஆரில் எழுதி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஏபிசிடின்னு கூட போட்டு எழுதலாம். ஓஎம்ஆரில் எழுதி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? மொத்தம் வந்து இந்த புக்கில் மட்டும் மூவாயிரத்தி இரநூத்தம்பது வினா விடைகள், இருபத்தி ரெண்டு லெசன்ஸ் வந்து இருக்குது. அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி, ஓகேங்களா? பாலிட்டி அண்டு பொருளாதாரம் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எக்கனாமிக்ஸ் வந்து எக்கனாமிக்ஸும் பாலிட்டியும் நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதிகமான கொஷின்ஸை வந்து இடம் பிடிச்சிருக்குது இது ரெண்டு டாபிக் தான். இதுவும் அதே மாதிரி தான். இதுலேயும் வந்து அரசியல் அறிவியலில் வந்து மொத்தம் பதினாலு லெசன் கொடுத்துருக்காங்க. லெவன்த்து டுவெல்த்து தான். பொருளாதாரம் வந்து பன்னெண்டு லெசன், ஓகேங்களா? இதில் எக்கனாமிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லெவன்த்து கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டுவெல்த்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். டுவெல்த்து படிக்கும்போது கொஞ்சம் லெசன்ஸ் நிறைய தேதி மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டாக படிச்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம கொஷின் போட்டு பார்க்குற போது நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு டிப்ஸ் பார்த்தாச்சு. மூணாவது வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து லெசன் வைஸ் பார்க்க முடிஞ்சவங்க பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு டாப்பிக்காக கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் ஒரு லெசனை வந்து நம்ம எந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து எந்த அளவுக்கு தரவாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.